ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து விஜய்க்கு வந்து ஃபோன் பண்ணி உங்ககிட்ட வந்து தனியாக வந்து நான் வந்து பேசணும் விஜய், உடனே வந்து கிளம்பி வா, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு டீலிங் வந்து பேசணும். சரி ஓகே, நான் வந்து உனக்கு வந்து தேவையான பணத்தை வந்து கொடுக்குறேன், உனக்கு தேவையானதை வந்து நான் வந்து தரேன். ஸோ நான் வந்து கேட்குற இடத்துல மட்டும் நீ வந்து கையெழுத்து வந்து போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய்க்கு வந்து டீலிங் வந்து பேசுகிறாங்க. என்னது நீ வந்து எனக்கு வந்து தெரியா, நீ வந்து எனக்கு வந்து ஒரு ஆணையும் வந்து தர தேவையில்ல, நான் வந்து எப்படி வந்து வாங்கணுமோ அதை வந்து அப்படி வந்து வாங்கிக்கிறேன். நீ என்னடி வந்து எனக்கு வந்து தர்றது, என்னுடைய சொத்து, என் அப்பா சொத்து, நான் வந்து உழைச்ச சொத்து இது, இந்த சொத்தெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நீ வந்து பண்ணுற அலப்பறைக்கு நான் வந்து உனக்கு வந்து அடிபணிஞ்சு வந்து போகணுமா? அதெல்லாம் வந்து சத்தியமாக வந்து எந்த காலத்துக்கும் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலே நீ வந்து ஃபோன் பண்ணி வந்து என்னை வந்து கூப்பிடுறேன்னா உனக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உனக்கு வந்து தைரியம் வந்து வந்திருக்கணும். நான் வந்து உங்கள் கையில் வந்து ஒரு 8 லட்ச ரூபா ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய உழைப்பில் வந்த சொத்தை வந்து அமுக்கிக்கிட்டு நீ அதை வந்து நான் வந்து கேட்கறதுக்கு வந்தால் நீ வந்து இப்போ வந்து என்னவே வந்து விரட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து விரட்டி அடிச்சில்ல. உனக்கு வந்து இதுவும் இருக்கணும், உனக்கு வந்து இதுக்கு மேலேயும் வந்து இருக்கணும் திமிரு. கண்டிப்பாக வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் வந்து நீ வந்து பார்த்துக்கிட்டுரு, நான் வந்து எப்படி வந்து மீட்டு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து வெயிட் பண்ணி வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து விஜய் வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து பயங்கரமான ஒரு சவாலை வந்து விட்டுட்ருக்காரு. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது விஜய், நீ வந்து இப்படி வந்து பேசும்போது ஏன் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி உன் அக்காவை வந்து பார்க்கவே கூடாது, பேசவே கூடாது, அவள் கண்ணிலே வந்து முழிக்கக்கூடாது, அவள் நிழல் கூட வந்து என் மேலே வந்து படக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோபத்தோடு இருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியெல்லாம் என் அக்கா தான் வந்து என் தெய்வம், என் அக்கா இல்லைன்னா நான் வந்து ஜீரோ, என் அக்கா தான் என் உயிர், மற்றதெல்லாம் என் இது அப்படிங்கிற மாதிரி வந்து நீ வந்து பேசிக்கிட்டு இருப்ப. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு எதிராக வந்து உனக்கு வந்து துரோகம் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நீ வந்து எப்படி வந்து மாறுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாரேன். ஆனால் இதுவே வந்து மல்லிக்கு வந்து நீ வந்து எவ்வளோ கஷ்டத்தை வந்து கொடுத்துருப்ப. உனக்கு எதிராக வந்து ஏதாச்சும் ஒரு நாளாச்சும் வந்து என் புருஷன் வந்து என்னை வந்து இப்படி வந்து பேசிட்டாரு, அவரை வந்து நான் வந்து விட்டுட்டு வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்து அவங்க வந்து மல்லி வந்து அப்படி வந்து பேசியிருப்பாங்களா? கண்டிப்பாக வந்து என்றைக்குமே வந்து கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து நீ வந்து மனசில் வந்து நினச்சி பார்க்கணும் விஜய். நீ எல்லாம் அதெல்லாம் நினச்சி பார்க்காம மல்லியை வந்து துன்புறுத்துறது, இல்லை வந்து மல்லிக்கு வந்து நீ வந்து கஷ்டத்தை வந்து கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து நல்லா இருக்காது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து டீல் பேசுவாங்க. என்ன மாதிரியான ஒரு டீல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து உனக்கு வந்து கேட்குறத வந்து நீ வந்து கேட்குறத வந்து நான் வந்து கொடுத்துட்றேன், நீ வந்து எனக்கான ஒரு ஃபேவரை வந்து பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து கேட்க போகிறாங்க. அதுவும் இல்லாமல் ரஞ்சிதாவும் வந்து இருக்க போகிறாங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக வந்து ரஞ்சிதா மூஞ்ச பார்த்தாலே உடனே வந்து விஜய் வந்து கண்டுபிடிச்சிருவார். என்ன இது வந்து புதுசாக வந்து நம்மக்கிட்ட வந்து இவங்க வந்து ஃபேவரெல்லாம் வந்து கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படியாச்சும் வந்து சொத்து வந்து நம்ம பக்கம் வந்து வந்துடணும். என்ன இது நம்ம வந்து பார்த்தோன்னா ரெஜிஸ்டர் பண்ண பத்திரத்தில் வந்து நம்ம வந்து கையெழுத்து வந்து வாங்காமல் வந்து விட்டுட்டு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வக்கீல் வந்து சொல்லி சொன்னதுமே வந்து தூக்கி வாரி வந்து போட்டுருச்சு. விஜய் வேறு வந்து இன்றைக்கி வந்து பயங்கரமாக வந்து சவால் வந்து விட்டுட்டு வந்து போயிருக்கான். அதனால தான் வந்து வக்கீலை வந்து கூப்பிட்டு நான் வந்து வக்கீல்கிட்ட வந்து பேசினேன். இன்றைக்கி வந்து எப்படியாச்சும் வந்து நமக்கு இந்த சொத்தெல்லாம் வந்து யார் பேரில் இருக்குது என்னன்றதெல்லாம் வந்து பார்த்து செக் பண்ணி வந்து சொல்லுங்கன்னு வந்து கூப்பிட்டது வந்து ஒரு நல்லதாக வந்து போச்சு. அப்படி இல்லைன்னா அவன் வந்து சவால் வந்து விட்டுட்டு வந்து போயிருக்கான். இந்த சொத்தை வந்து நான் வந்து எப்படி வந்து என் கைக்கு வந்து நான் வந்து மறுபடியும் வந்து வாங்குறேன் அப்படிங்கிறத மட்டும் நீ வந்து வெயிட் பண்ணிட்டு வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சவால் வேறு வந்து விட்டுட்டு போயிட்டானே. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்திரத்தில் வந்து நம்ம வந்து சும்மா பேப்பரில் தான் வந்து கையெழுத்து வந்து வாங்கியிருக்கோம். இந்த பேப்பரில் வந்து கையெழுத்து வாங்கியிருந்தால் கண்டிப்பாக வந்து விஜய் பேரில் தான் வந்து இருக்குது. இன்னுமே வந்து சொத்து எல்லாமே வந்து விஜய் பேரில் தான் வந்து இருக்குது. உங்கள் பேரில் வந்து ஒன்றுமே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து வக்கீல் வந்து சொல்லவும், அட்டா பாவிங்களா, இப்போ ராஜியம்மா வந்து வேஸ்ட்டு தானே அப்போது, என்ன இது சும்மா வந்து இருந்த சங்கை வந்து நம்ம வந்து ஊதிக்கிறத மாதிரி வந்து பேசாமல் வந்து விஜய் மாமா கூட வந்து இருந்திருந்தாலே வந்து ஏதாச்சும் வந்து கிடச்சிருக்கும். சும்மா வந்து அவருடைய சொத்தாச்சும் வந்து ஏதாச்சும் வந்து கொடுத்துருப்பாரு. இப்போ வந்து சொத்தும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து விஜய் மாமாவும் இல்லை, எல்லாமே வந்து இல்லாமல் வந்து போதே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ரஞ்சிதாவுக்கு வந்து ஒரே பயம் வந்து வந்துருச்சுங்க. உடனே வந்து ரஞ்சிதா வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து எந்த பக்கம் வந்து சாதகமாக இருக்கோ அந்த பக்கம் போய் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஆனால் உடனே வந்து போக மாட்டாங்க. எப்படியுமே வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து என்னென்ன தில்லுமுள்ளு வேலையெல்லாம் வந்து பண்ணுறாங்க, அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இப்படி தான் மாமா உங்களுக்கு எதிராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ என்ன வந்து மன்னிச்சிருங்க, நான் வந்து பண்ணது வந்து தப்பு தான், உங்களுக்கு எதிராக வந்து நான் வந்து பண்ணியிருக்கக்கூடாது அந்த மாதிரியான ஒரு விஷயத்த. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, என் கண்ணு எல்லாமே வந்து உங்கள் மேலே தான் வந்து ஃபோக்கஸ்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து எனக்கு வந்து வேணுங்கிறதுல ஒரு இதில் தான் வந்து நான் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணேன். மற்றபடி வந்து அவங்க கூட வந்து இருந்து நான் வந்து சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னுடைய எண்ணமே வந்து கிடையாது. எனக்கு வந்து நீங்கள் வந்து வேணும், எனக்கு வந்து சொத்தும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்ல அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவங்க வந்து சொத்தெல்லாம் வந்து எனக்கு வந்து மாற்றி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து விஜய் மாமா வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால தான் வந்து நான் வந்து அந்த அவங்க பண்ண இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து ஒத்துக்கிட்டு ஹெல்ப் பண்ணேன். மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வந்து நான் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரஞ்சிதாவும் வந்து உடனே வந்து டிமிக்கி வந்து கொடுக்க போகிறாங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து இப்போவே வந்து நடக்க போகிறதில்ல. ஆனால் அந்த மாதிரி வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கண்ணு முன்னாடி நல்லாவே வந்து தெளிவாக வந்து போகுது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதுதான் அந்த சொத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி பேருக்கு வந்து மாறவே கிடையாது. விஜய் பேரில் வந்து இருக்கும்போது ஜீரோ கிட்ட வந்து இருந்து வந்து என்ன பிரயோஜனம், ஹீரோ கூட தான் வந்து எப்பயுமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து பிளான் வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம வந்து பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.